ஒரு கிராமத்தில் சலவை தொழிலாளி ஒருவன் கழுதை ஒன்றை வளர்த்து வந்தான். ஒருநாள் அந்த கழுதை புல் மேயும் ஆர்வத்தில் காட்டுக்குள் சென்றுவிட்டது. அப்போது அது புல் மேய்ந்து கொண்டு இருப்பதை அந்த காட்டில் இருந்த ஒரு ஓநாய் பார்த்துவிட்டது. அந்த கழுதை மிகவும் கொழுத்து காணப்பட்டதாலும் அந்த ஓநாய்க்கு வெகு நேரமாக உணவு எதுவும் கிடைக்காததாலும் அந்த ஓநாயின் நாக்கில் எச்சில் ஊறியது. மறுபுறம் கழுதையும் அந்த ஓநாயை பார்த்துவிட்டது. அடுத்த நிமிடம் அந்த கழுதை ஓடத் தொடங்கியது. ஆனால் ஓநாய் அந்த கழுதையை வெகுவாக துரத்திக் கொண்டு ஓடியது. அந்த கழுதை கொழுத்து இருந்ததால் அதனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு மேல் ஓட முடியாமல் மூச்சு வாங்கியது. இனியும் ஓட முடியாது என்ற நிலையில் அந்த கழுதை அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தது. இந்த ஓநாயை எதிர்த்து போரிட்டுச் சமாளிப்பது என்பது சாத்தியம் இல்லாதது. அதனால் தந்திரத்தை கையாண்டு தான் இதனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. உடனே அந்த கழுதை ஓநாயை நோக்கி,
நண்பா, உனது வலிமையின் முன்னால் நான் எம்மாத்திரம். நான் எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன்னிடமிருந்து என்னால் ஒருபோதும் தப்பித்துவிட முடியாது. நான் உனக்கு இரையாவதைப் பற்றி எல்லாம் கவலைப்படவில்லை. ஆனால் கடைசி ஆசையாக உன்னிடம் ஒரு உதவியை வேண்டுகிறேன். அதனை மட்டும் நீ எனக்குச் செய்தால் போதும். வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். நான் உனக்கு அப்படி என்ன உதவி செய்ய வேண்டும். கடைசி ஆசை என்று வேறு சொல்லிவிட்டாய். சரி சொல்.
என்று பரிதாபத்துடன் சொன்னது அந்த ஓநாய். உடனே கழுதை ஓநாயிடம்,
உன்னிடமிருந்து நான் தப்பிக்க ஓடும் போது எனது காலில் பெரிய முள் ஒன்று குத்திவிட்டது. நான் அந்த முள்ளை எடுக்க எவ்வளவோ முயன்றேன். ஆனால் என்னால் முடியவில்லை. காலில் வலி கொல்கிறது. இந்த வேதனை எனக்கு போதாது என்று நீ எனது உயிரை வாங்கும் வேதனையையுமா நான் அனுபவிக்க வேண்டும். வேண்டாம். வேண்டவே வேண்டாம். தயவு செய்து அந்த முள்ளை பெரிய மனதுடன் எடுத்துவிடு. சரி. சரி. நான் எடுத்து விடுகிறேன். சீக்கிரமாக சொல் எந்தக் காலில் முள் குத்தி உள்ளது.
என்று கேட்டது. அப்போது கழுதை தனது மனதில், வாடா மகனே என்று கூறிக்கொண்டு முகத்தை பாவமாக வைத்தபடி தனது இடது பின்னங்காலை திருப்பிக் காட்டியது. அப்போது ஓநாய் அந்த கழுதையின் பின்னால் சென்றது. அத்துடன் அந்த கழுதையின் பின்னங்காலில் எங்கே முள் இருக்கிறது என ஆராயத் தொடங்கியது. கழுதையும் அந்த சந்தர்ப்பத்துக்குத்தான் காத்திருந்தது. அந்த கூறு கெட்ட ஓநாய் கழுதையின் பின்னங்காலை உற்று நோக்கும் சமயத்தில் தனது பலம் கொண்ட மட்டும் ஓநாயை கழுதை எட்டி உதைத்தது. அவ்வளவுதான் ஓநாயின் கதை. பிறகு அந்த சாதுரியமான கழுதை சந்தோஷமாக வந்த வழியே தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓட்டிச் சென்றது. நீதி: எப்படிப்பட்ட பிரச்சனையையும் சற்று சாதுரியமாக யோசித்தால் அருமையாக கையாண்டு விடலாம். அதற்கு இந்த கதையில் வரும் கழுதைதான் உதாரணம்.